மண் உண்டும் பேச்சி முலை உண்டும் ஆற்றாதாய் வெண்ணெய் விழுங்க வெகுண்டு ஆச்சி கண்ணிக் கயிற்றினால் கட்ட தான் கட்டுண்டிருந்தான் வயிற்றினொடு ஆற்றா மகன். மகன் ஒருவர்க்கல்லாத மாமேனி மாயன் மகனாம் அவன் மகன் தன் காதல் மகனை சிறை செய்த வாணன் தோள் செற்றான் கழலே நிறை செய்தென் நெஞ்சே நினை. நினைத்துலகில் ஆர் தெளிவார் நீண்ட திருமால் அனைத்துலகும் உள்ளொடுக்கியால் மேல் கனைத்து உலவு வெள்ளத்தோர் பிள்ளையாய் மெல்லத் துயின்றானை உள்ளத்தே வை நெஞ்சே உய்த்து. உய்த்துணர்வு என்னும் ஒளிகொள் விளக்கேற்றி வைத்தவனை நாடி வலைப்படுத்தேன். மெத்தனவே நின்றான் இருந்தான் கிடந்தான் என் நெஞ்சத்து பொன்றாமை மாயன் புகுந்து. புகுந்திலங்கும் அந்திப் பொழுதத்து அரியாய் இகழ்ந்த இரணியனதாகம் சுகிர்ந்தெங்கும் சிந்தப் பிளந்த திருமால் திருவடியே வந்தித்தென் நெஞ்சமே வாழ்த்து. வாழ்த்திய வாயராய் வானோர் மணிமகுடம் தாழ்த்தி வணங்கத் தழும்பாமே கேழ்த்த அடித்தாமரை மலர்மேல் மங்கை மணாளன் அடித்தாமரையாமலர் அலரெடுத்த உந்தியான் ஆங்கெழிலாய மலரெடுத்த மாமேனி மாயன் அலரெடுத்த வண்ணத்தான் மாமலரான் வார் சடையான் என்று இவர்கட்கு எண்ணத்தானாமோ இமை. இமம் சூழ் மலையும் இருவிசும்பும் காற்றும் அமம் சூழ்ந்து அறவிளங்கித் தோன்றும் நமன் சூழ் நரகத்து நம்மை நணுகாமல் காப்பான் துரகத்தை வாய் பிளந்தான் தொட்டு. தொட்டபட எட்டும் தோலாத வென்றியான் அட்டபுயகரத்தான் ஐஞான்று குட்டத்துக் கோள் முதலை துஞ்ச குறித்தெறிந்த சக்கரத்தான் தாழ் முதலே நங்கட்குச் சார்வு. தொட்டபட எட்டும் தோலாத வென்றியான் அட்டபுயகரத்தான் ஐஞான்று குட்டத்துக் கோள் முதலை துஞ்ச குறித்தெறிந்த சக்கரத்தான் தாழ் முதலே நங்கட்குச் சார்வு. சார்வு நமக்கென்றும் சக்கரத்தான் தன்துழாய் தாழ்வாழ் வரைமார்பன் தான் முயங்கும்.
காரார்ந்த வானமரும் மின்னிமைக்கும் வண்தாமரை நெடுங்கண் தேனமரும் பூமேல் திரு. சார்வு நமக்கென்றும் சக்கரத்தான் தன்துழாய் தாழ்வாழ் வரைமார்பன் தான் முயங்கும். காரார்ந்த வானமரும் மின்னிமைக்கும் வண்தாமரை நெடுங்கண் தேனமரும் பூமேல் திரு. திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கணனி நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பால் இன்று.